வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். மணிப்பூர் முதலமைச்சர் திரு பிரேன் சிங் தமது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். வேளாண் வர்த்தகத்தில் ஈடுபட இளையோர் முன்வர வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தங்கர் வலியுறுத்தியுள்ளார். உலக அளவில் அறிவியல் தொழில்நுட்பத் துறையில் இந்தியா தொடர்ந்து முன்னேற்றம் கண்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மீன்வளத்தை பெருக்கும் வகையிலும் ஆழ்கடல் மீன்பிடிப்பை ஊக்குவிக்கும் வகையிலும் பட்ஜெட்டில் திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற 305 ரன் என்ற இலக்கினை இங்கிலாந்து நிர்ணயித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். மணிப்பூர் முதலமைச்சர் திரு பிரேன் சிங் தமது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அம்மாநில ஆளுநர் திரு அஜய்குமார் பல்லாவை சந்தித்து தமது ராஜினாமா கடிதத்தை இன்று அவர் வழங்கினார். ஆளுநரிடம் அவர் அளித்த ராஜினாமா கடிதத்தில் மணிப்பூர் மக்களுக்கு தேவையான திட்டங்களை செயல்படுத்த வாய்ப்பு தந்த மத்திய அரசுக்கு நன்றி தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக தில்லியில் மத்திய அமைச்சர்கள் திரு அமித் ஷா, திரு ஜே பி நட்டாவை சந்தித்துவிட்டு இம்பால் திரும்பிய நிலையில் திரு பிரேன் சிங் தமது ராஜினாமா முடிவினை வெளியிட்டுள்ளார். வேளாண் வர்த்தகத்தில் ஈடுபட இளையோர் முன்வர வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தங்கர் வலியுறுத்தியுள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் சிட்டோர்கரில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசிய அவர், பொருளாதார அளவில் விவசாயிகள் மேம்படும்போது நாடு மேலும் முன்னேற்றம் காணும் என்று கூறினார். நாட்டின் பொருளாதார திறனையும் அரசியல் ஸ்திரத்தன்மையையும் தீர்மானிப்பவர்களாக விவசாயிகள் திகழ்கின்றனர் என்றும் அவர்கள் சுயசார்புடையவர்களாக இருக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். நாட்டின் முன்னேற்ற பாதையில் விவசாயிகளின் பங்களிப்பினை குறைத்து மதிப்பிடக்கூடாது என்றும் அவர்களுக்கு தலைவணங்கும் வகையில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாகவும் திரு ஜெகதீப் தங்கர் தெரிவித்தார். நாட்டில் 730 வேளாண் அறிவியல் மையங்கள் செயல்படுவதாகவும் விவசாயிகள் அங்குள்ள நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். வேளாண் பொருட்களிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் தயாரிப்புகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்து வருவதாக குறிப்பிட்ட திரு ஜெகதீப் தங்கர், அது தொடர்பான வர்த்தகங்களில் விவசாயிகளும் அவர்களது குடும்பத்தைச் சேர்ந்த இளையோரும் அதிக அளவில் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். உலக அளவில் அறிவியல் தொழில்நுட்பத் துறையில் இந்தியா தொடர்ந்து முன்னேற்றம் கண்டு வருவதாக மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்தர் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசிய அவர், DNA தடுப்பு மருந்து முதல் விண்வெளி தொழில்நுட்பம் வரை நாடு அடைந்துள்ள வெற்றிகளே அதற்கு சான்றாக விளங்குவதாக கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு அறிவியலாளர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் இடையறாது செயல்படும் வகையில் தொடர்ந்து ஊக்கமளித்து வருவதாக அவர் தெரிவித்தார். மருந்து தயாரிப்பில் இந்தியா முன்னணியில் உள்ளதாகவும் நவீன தொழில்நுட்பத்தோடு பாரம்பரிய மருத்துவ அறிவையும் பயன்படுத்துவதே அதற்கு காரணம் என்றும் திரு ஜிதேந்தர் சிங் கூறினார்.
உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூர் ரயில் நிலையத்தில் மத்திய ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் இன்று ஆய்வு மேற்கொண்டார். மாதிரி ரயில் நிலையமாக அது மாற்றப்பட்டு வருவது குறித்து ரயில்வே அதிகாரிகள் அமைச்சரிடம் எடுத்துரைத்தனர். இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய திரு அஸ்வினி வைஷ்ணவ், மாதிரி ரயில் நிலைய பணிகள் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், கோரக்பூரின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்திற்கு ஏற்ப ரயில் நிலைய வடிவமைப்பு அமைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். சத்தீஸ்கர் மாநிலம் பிஜப்பூர் மாவட்ட வனப்பகுதியில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கையில் 31 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலில் 2 பாதுகாப்புப் படையினர் உயிரிழந்தனர், 2 பேர் காயமடைந்தனர். பிஜப்பூர் மாவட்ட வனப்பகுதியில் அதிக அளவில் நக்சலைட்டுகள் நடமாட்டம் இருப்பதாக கிடைத்த உளவு தகவல்களின் அடிப்படையில் கூட்டுப்படையினர் அங்கு தேடுதல் நடவடிக்கை மேற்கொண்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. உயிரிழந்த அனைத்து நக்சலைட்டுகளின் உடல்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் ஏராளமான ஆயுதங்கள், வெடிபொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை கூறியுள்ளது. அந்த பகுதியில் கூடுதல் படையினர் வரவழைக்கப்பட்டு தேடுதல் நடவடிக்கை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதற்கிடையே இந்த சண்டையில் உயிரிழந்த வீரர்களின் குடும்பத்தினருக்கு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இரங்கல் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அவர்களது வீரத்தை நாடு என்றும் நினைவில் கொண்டிருக்கும் என்றும் கூறியுள்ளார். அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் நாட்டில் நக்சலைட்டுகளின் செயல்பாடு முற்றிலுமாக முடிவுக்கு கொண்டுவரப்படும் என்று திரு அமித் ஷா குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
மீன்வளத்தை பெருக்கும் வகையிலும் ஆழ்கடல் மீன்பிடிப்பை ஊக்குவிக்கும் வகையிலும் பட்ஜெட்டில் திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விவசாயம், சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள், முதலீடு ஆகியவற்றை உள்ளடக்கியதாக மத்திய பட்ஜெட் அமைந்துள்ளது என்று கூறினார். உடான் திட்டத்தின் கீழ் புதிதாக 120 விமான நிலையங்கள் அமைக்கப்பட உள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார்.
உதான் ஸ்கீம் என்று சொல்லக்கூடிய சின்ன சின்ன ஊருக்கெல்லாம் கூட ஏர்போர்ட் வரணும். ஏற்கனவே 88 ஏர்போர்ட் அது மாதிரி உதான்ல கொடுத்திருக்கோம். இந்த பட்ஜெட்ல இன்னும் 120 புதிய ஏர்போர்ட்கள் சின்ன சின்ன நகரங்கள்ல, பி சிட்டி, சி சிட்டியில, அதே போல ஹெலிபேடுகள் உருவாக்கப்படும் என்ற அந்த அறிவிப்பை இந்த என்னுடைய பட்ஜெட்ல கொடுத்திருக்கிறாங்க. மிக முக்கியமாக டூரிசத்தை டெவலப் படுத்துகின்ற கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கின்ற 50 மிக முக்கியமான நகரங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த டூரிஸ்ட் பகுதிகளில் ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட்டை உருவாக்குவது. இரண்டாவது, தமிழ்நாடு எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு மெடிக்கல் டூரிசம் ஹப்பாக உருவாகி கொண்டிருக்கிறது. Medical tourism and heal in India என்ற திட்டத்தை நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நடைமுறைப்படுத்த இருக்கிறார்கள்.
இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவையொட்டி அப்பகுதியில் பல்வேறு நிகழ்ச்சிகள் மற்றும் கண்காட்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக பிரயாக்ராஜில் வரும் 16ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை சர்வதேச பறவைகள் விழாவிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் பல்லுயிர் பெருக்கத்தை ஊக்குவிக்கும் வகையில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்படவுள்ளது. இதுபற்றி மேலும் தகவல்கள் அறிய 9319277004 என்ற வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என்று உத்தரப்பிரதேச அரசு தெரிவித்துள்ளது. மகா கும்பமேளாவில் இதுவரை 42 கோடிக்கும் மேற்பட்டோர் புனித நீராடியுள்ளதாக அம்மாநில அரசு கூறியுள்ளது. கடற்படையைச் சேர்ந்த INS தூசி கப்பல் கடந்த 7ஆம் தேதி செசல்ஸ் நாட்டின் போர்ட் விக்டோரியாவை சென்றடைந்தது. இந்தியா செசல்ஸ் நாடுகள் இடையேயான நட்புறவு மற்றும் இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவதன் ஒரு பகுதியாக இந்த பயணம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கடற்படை தெரிவித்துள்ளது. 1976ஆம் ஆண்டு அந்நாடு சுதந்திரம் அடைந்தது முதல் இதுபோன்ற பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கடற்படை கூறியுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் ரீசி மாவட்டத்தில் வைஷ்ணவ் தேவி குகை கோயில் செல்லும் பாதையில் உள்ள கத்ரா பகுதியில் அசைவ உணவுகள், மதுபானங்கள் விற்பதற்கு விதிக்கப்பட்டிருந்த தடை மேலும் 2 மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதாவின் 163வது பிரிவின் கீழ் இந்த உத்தரவினை அம்மாவட்ட நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் 305 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பேட் செய்து வரும் இந்தியா சற்றுமுன் வரை 13.5 ஓவரில் விக்கெட் இழப்பின்றி 101 ரன் எடுத்துள்ளது. கட்டாக்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த இங்கிலாந்து 49.5 ஓவரில் 304 ரன் எடுத்து ஆட்டமிழந்தது. அதிகபட்சமாக ஜோ ரூட் 69 ரன் எடுத்தார். ரவீந்திர ஜடேஜா 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினார்.
துனிசியாவில் நடைபெற்ற சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனாஸ் தாம்னே பட்டம் வென்றார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் அவர் 2-6, 6-0, 6-2 என்ற செட் கணக்கில் இத்தாலியின் லோரென்சோ கார்போனியை வென்றார். ஆசிய கோப்பை பாரா வில்வித்தை போட்டியில் இந்தியா இரண்டு தங்கப்பதக்கங்களை வென்றது. தாய்லாந்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் மற்றும் மகளிர் குழு பிரிவுகளில் இந்தியா இப்பதக்கத்தை கைப்பற்றியது. இப்போட்டியில் இந்தியா இதுவரை நான்கு தங்கம், இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்றுள்ளது. விதர்பா அணிக்கு எதிரான ரஞ்சிக் கோப்பை கிரிக்கெட் போட்டி காலிறுதி ஆட்டத்தின் இரண்டாம் நாளான இன்று ஆட்ட நேர இறுதியில் தமிழக அணி முதல் இன்னிங்ஸில் 6 விக்கெட் இழப்பிற்கு 159 ரன் எடுத்துள்ளது. நாக்பூரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் விதர்பா அணி முதல் இன்னிங்ஸில் 353 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மணிப்பூர் முதலமைச்சர் திரு பிரேன் சிங் தமது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். வேளாண் வர்த்தகத்தில் ஈடுபட இளையோர் முன்வர வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தங்கர் வலியுறுத்தியுள்ளார். உலகளவில் அறிவியல் தொழில்நுட்பத் துறையில் இந்தியா தொடர்ந்து முன்னேற்றம் கண்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மீன்வளத்தை பெருக்கும் வகையிலும் ஆழ்கடல் மீன்பிடிப்பை ஊக்குவிக்கும் வகையிலும் பட்ஜெட்டில் திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற 305 ரன் என்ற இலக்கினை இங்கிலாந்து நிர்ணயித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.